சேலத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் ரியாஸ். ரியாஸ், தொடர்ச்சியாக சமூக ஆர்வலர்கள், சமூக பணியாளர்கள், தன்னார்வலர்கள் மரங்களை நட்டுட்டு இருக்காங்க. அதை தாண்டி இன்னொரு புறத்தில் சிலரினுடைய மர நடவு சில ஆதாயத்திற்காக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துட்டு இருக்கு. இது எந்த மாதிரியான முரண், என்ன பதிவு செய்ய விரும்புகிறாங்க? இதை தாண்டி அரசு இந்த விஷயத்துல என்ன மாதிரியான போக்கை வந்து மேற்கொள்ளணும், பதிவு செய்யலாம்.
தேவேந்திரன், அதாவது நம்ம முன்பே அதாவது சமூக ஆர்வலர் பியூஷ் மனுஷோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தார். குறிப்பாக கோவையை சேர்ந்த அந்த தொண்டு நிறுவனமானது லட்சக்கணக்கான மரங்கள் வந்து நட்டதாக வந்து பொய்யா கணக்கு சொல்கிறாங்க. அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து அவர் நம்மிடையே அவர்கிட்ட பேசலாம். சார், நீங்கள் சொல்லுங்க, இதுக்கு முன்பாக ஈசா யோக மையம் தொடர்பாக குற்றச்சாட்டு சொல்லியிருந்தீங்க. அதாவது அவங்க பல லட்சக்கணக்கான மக்களை நம்பிக்கை ஊட்டியிருக்காங்க, பல லட்சம் மரங்களை வந்து நட்டிருக்கிறதா அவங்க வீடியோக்களும் ஃபோட்டோக்களும் தொடர்ந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்கிறீங்க? நீங்கள்
சார், மரத்தை நடுறது வேறு விஷயம், நீங்கள் நர்சரி வச்சு செடியை விற்கிறது வேறு விஷயம். நீங்கள் நர்சரி வச்சு செடியை விற்றுருக்கலாம், ஆனால் ஒரு குழி நோண்டி அதுக்கு மரத்தை நட்டு வேலி போட்டு பாதுகாப்பு பண்ணி, இல்லை பாதுகாப்பான இடத்துல, இப்போ நாங்கள் இந்த ஏரியில் நிற்கிறோன்னா இது பாதுகாப்பான இடம், நாலு பக்கம் வேலி இருக்குது. இங்கே வந்து ஒரு ஒரு மரத்துக்கு வேலி தேவையில்லை. பட் நீங்கள் ரோட்டில் நடும்போது இல்லை வேறு எங்கேயும் நடும்போது வேலி போட்டு அது பெரிய வேலைங்க. அது சும்மா ஒரு மரத்தை விற்கிறது, நர்சரி ரைஸ் பண்ணுறது, அதுக்கு இதுக்கு சம்மந்தப்படுத்தாதீங்க. ரெண்டுமே வேறு வேறு விஷயங்கள். ஸோ நாங்கள் ஆன் the ground ஒரு ஒரு ஸ்கூலுக்கு போய் ஃபேக்டை வெரிஃபை பண்ணி இங்கே கருத்தை சொல்கிறோம். நாங்கள் கோயம்புத்தூர் போயிருந்தோம், ஈஷா மையத்துக்கு போயிருந்தேன். அவங்க அந்த காடுகளில் விசாரிச்சிட்டேன், வனத்துறையில் விசாரிச்சிட்டேன், பர்மிஷன் கேட்டிருக்காங்களா? ஆர்எஃப் ஏரியாவில் உள்ளே போய் யார் வேணால் போயிட முடியாது. அதுவும் ஒரு கடப்பாரை வச்சு குழி நோண்டி மரம் நடுறதுக்கு கூட ஆர்எஃப்ல அலௌடு கிடையாது, பர்மிஷன் வாங்கி ஆகணும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அது ஃபுல்லாக விசாரித்து எல்லாத்தையும் பார்த்து தான் நாங்கள் அது கருத்தை வச்சோம்.
அந்த இடங்கள்ல நீங்கள் போய் பார்த்தீங்க, அங்கே வேறு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தென்பட்டிருக்கு? அந்த அந்த அவங்க சொல்லப்படுற அந்த 9 லட்சம் மரங்கள், 10 லட்சம் மரங்கள்லாம் எங்கே போச்சு, என்ன ஆயிடுச்சு அதெல்லாம்?
இல்லை சார், மரங்கள் கண்டிப்பாக நடல. அதில் இன்னும் அங்கே போய் பார்க்கும்போது இன்னும் அதிர்ச்சி ஆனேன். என்ன அதிர்ச்சி ஆனேன்னா, பல ஓடையை தூத்தி விட்டாங்க, ஓடைகளை தூத்தி விட்டாங்க. இன்ஃபேக்ட் அது வந்து கண்டிப்பாக வந்து அது பட்டாலாண்டே வச்சுக்கலாம். அங்கே வந்து பாக்கு மரமோ இல்லை தென்னை மரமோ கூட இருக்கலாம். ஆனால் பெரிய பெரிய வேலியை போட்டு அவர் போட்டிருக்கிறதெல்லாம் பெரிய செவுரை போட்டு எழுப்பி விட்டு காரிடாரை பிளாக் பண்ணிட்டார். ஸோ அட்லீஸ்ட் காடாக இருந்திருந்தால் வனங்கள் வந்து அங்கிருந்து இங்கே போகிறதுக்காச்சும் இடம் இருக்கும். அந்த காரிடார் முக்கியமான விஷயம். அந்த காரிடார் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து போய் அடைச்சி அதை பிளாக் பண்ணி, அப்புறம் இந்த மாதிரி பகுதிகளில் இப்போது நரேந்திர மோடி வந்தா, அப்படி நரேந்திர மோடி எந்த சாமியார் கூப்பிட்டு போயிடுவார். நரேந்திர மோடி வந்தப்போ 7 lakh people அங்கே இருந்தாங்க, 7 லட்சம் பேர் அங்கே இருந்தாங்க. 7 லட்சம் பேர் இருக்கும்போது லைட்டிங்கு, அவ்வளோ லைட்டிங்கு, அவ்வளோ வெப்பம், அவ்வளோ வானங்கள் போகிறதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும் வனப்பகுதியில்? ஸோ வனத்துக்கு உண்டான எந்த ஒரு விதமான ஒரு அவங்களுக்கு வந்து மனசுலலாம் அதுக்கெல்லாம் ஒரு அன்போ இல்லை ஒரு கேரோ கிடையாது. அவங்க அங்கே வேறு ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வேறு ஏதோ பண்ணுறதுக்கு இது ஒரு சாக்காக இருக்குது, இது ஒரு முகமாக இருக்குது. நாங்கள் தான் சொல்லிகிட்டு இருக்கோம், தயவு செய்து இயற்கையை பாதுகாக்கிறத ஒரு முகமாக ஆக்காதீங்க.
சார், இப்படி பண்ணுறதுக்கு என்ன காரணம் சார்? அதாவது அவங்க ஏன் வந்து போலியாக சொல்லணும், இத்தனை லட்சம் மரங்கள் நட்டோம் அப்படிங்கிறது ஏன் போலியாக சொல்லணும்? எதுக்காக அந்த மாதிரி விஷயத்தை அவங்க விளம்பரப்படுத்துகிறாங்க?
சார்? ஒன்று வந்து அவங்க வந்து கண்டிப்பாக ஃபண்டட் ஏஜென்சி, இவங்க ஃபண்டட் தான், இவங்க கண்டிப்பாக ஃபண்ட்ஸ் வாங்கிட்டு தான் நடத்திட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட ஃபண்ட்ஸ் வந்துட்டும் இருக்குது. ஸோ இது ஒரு ஃபண்டிங் உண்டான ஒரு பக்கான திட்டம், நிறைய பேர் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும், அப்படி தான் நடந்துட்டுருக்கு. ரெண்டாவது, உங்களுக்கு ஒரு இமேஜ் வேணும், ஒரு இமேஜ் மேக் ஓவர் வேணும். நாங்கள் ரொம்ப கேரிங்கான இண்டிவிஜுவல்ன்ட்டு. அந்த கேரிங்கான இண்டிவிஜுவலுக்கு இப்படி தான் பிம்பத்தை உருவாக்கி உருவாக்கி காமிக்கிறது, அவ்வளோதான். அதில் இவங்களுக்கு ஒன்று பண லாபம், ஒன்று இவங்களோட இமேஜ் பில்டிங் எக்ஸசைஸ். ஆனால் பிரச்சனை எங்களுக்கு என்னன்னா, இதனால இயற்கை அடிப்படுது. நீங்கள் 7.2% நாங்கள் க்ரீன் கவர் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் தமிழ்நாடுக்கு சொன்னீங்கன்னா, அப்போ மக்கள் இனிமேல் நட தேவையில்லைல்ல மரத்தை. அரசாங்கமும் போய் சொல்லிக்கோம்ல, பாருங்கள் தமிழ்நாட்டில் க்ரீன் கவர் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, ஒன்றும் இப்போ சிக்கல் இல்லை. அப்போ அது ரொம்ப மோசமான விஷயம் ஆகிடுதுல்ல, இயற்கைக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு நடக்குது இல்லை, இங்கே அழிஞ்சிட்டு இருக்கு. நம்ம எல்லாமே சேர்ந்து, எல்லாமே 6 கோடி மக்களும் சேர்ந்து இதை பாதுகாக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம். ஏன்னா எல்லாமே பாதிக்கப்பட போகிறோம், பிச்சைக்கார ஆயிடுச்சு தமிழ்நாடு தண்ணிக்காக. இதை திருத்தி ஆகணும்னா நீங்கள் இது பார்த்தாகணும்.
சார், குறிப்பாக அவங்க இந்த மரம் நடுறதுல அரசு அதிகாரிகளும் வனத்துறையும் அவங்க கூட தான் இருக்காங்க. அவங்க கூட இணைந்து தான் இந்த மர நடங்களை வந்து அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் எப்படி சார் நீங்கள் சொல்கிற எப்படி சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அந்த கின்னஸ் ரெக்கார்ட் லிம்கா ரெக்கார்டாக மாறிடுச்சு. இப்போ கூட பாருங்கள், எல்லாம் பிரின்சிபல் ஆஃபீஸில் அது இருக்கும், அந்த சர்டிஃபிகேட் இருக்கும். பிரின்சிபல்ஸ் கிட்ட நம்ம போவோம். அரசு அதிகாரினா சிஇஓ ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு, நம்ம சேர்ந்து 9 லட்சம் மரம் நடுவோன்ட்டு சேர்ந்து நடுவோன்ட்டு பேசினாங்க. ஒரு ஒரு ஸ்கூலில் நர்சரி ஆரம்பித்தாங்க. டிசம்பர் லீவு நாளில் யாருமே தண்ணி ஊற்றல நர்சரிக்கு, எல்லாம் செடி செத்து போச்சு. ஈஷா மையம் இதில் பண்ணது பேக்கெட்டும் விதை மட்டும் கொடுத்தாங்க. குழந்தைங்களே மண் வாங்கிட்டாங்க, குழந்தைங்க தான் தண்ணி ஊற்றுனாங்க. டைமிங் அவங்க வச்சது ஜனவரி 5 தான் நட போகிறோன்ட்டு. டிசம்பர் லீவு நாளில் குழந்தைங்களாம் வீட்டுக்கு போனாங்க, நர்சரி செத்து போச்சு பாதிக்கு மேலே. சரி, மீதி இருக்கிற நர்சரிக்கு ஒரே நாளில் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஒரே நாளில் போய் வீடு வீட்டுக்கு நட்டுருங்கன்னா குழந்தைங்க எப்படிங்க அது வீட்டு வீட்டுக்கு போய் நட முடியும் அவங்க போய்? அது ஒரு பக்கம். அப்புறம் ஜனவரி 5 அன்றைக்கி 2015 20 நாள் முன்னாடி மழை வரல, ஒரு மாதம் கழிச்சு மழை வரல, அது எப்படி காப்பாற்ற முடியும்? ரெண்டாவது, அவ்வளோ இதெல்லாம் கொஞ்சம் பிளானிங் வேணுங்க. ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணணும், அது வேலி இருக்கணும், அங்கே தண்ணி இருக்கணும், பல வேலை இருக்குது. சும்மா இவங்க பேருக்காக ரொசையா அன்றைக்கி கவர்னராக இருந்தார், அவர் கூப்பிட்டு 9வது லட்சம் மரம் நட போகிறோன்ட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அது it's a whole humbug like. அப்புறம் வனத்துறையில் தெளிவாக கேட்டோம், வெள்ளிமலையில் பர்மிஷன் இருக்கான்னு கேட்டோம், இல்லைன்ட்டாங்க. அது ப்ரூஃப் இருக்குது.
சார், கடைசியாக சுருக்கமாக அவங்க பதில் சொல்லிருங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் பார்க்குறீங்க? அரசு அவங்க மேலே என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சார், அவர் ஹோல் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை ஏமாற்றிருக்காரு, கவர்னர் ஏமாற்றிருக்காரு, சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ் ஏமாற்றிருக்காரு. கண்டிப்பாக ஏமாத்துற கேஸ் போடணும்.
தேவேந்திரன், குறிப்பாக இந்த வனப்பகுதியில் எந்த மரம் நடுவதாக சொல்லி பல லட்சம் மரங்கள் நட்டுறதாக வந்து ஏமாற்றிருப்பதாக இவருடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பது இவருடைய கருத்தாக இருக்குது. தேவேந்திரன்.